பிள்ளைகளை காலையில் சீக்கிரமாக எழுந்து சேவல்களை எழுப்ப கற்றுக் கொடுங்கள். காலையிலே படுக்கை விட்டு சீக்கிரமாக யாரெல்லாம் எழுந்திருக்கின்றார்களோ வாழ்க்கை என்ற பந்தயத்திலே ஒரு அடி முன்னால் வைக்கின்றார்கள். 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவர்கள் எருமை என்று கூறுவதும். நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னோன்னு பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. பெற்றோர்களினுடைய அருமை பெருமைகளை பிள்ளைகள் அறிந்தால் நிச்சயமாக படிப்பீர்கள். பள்ளியிலே இந்த பிள்ளைகள் படிப்பதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? வரப்பிலும் வயலிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், வெயிலிலும் மழையிலும், பனியிலும் குளிரிலும் முதுகெலும்படிய பாடுபட்ட தந்தையையும் முழு வயிறு காணாமல் உங்களை வளர்த்தெடுக்கின்ற தாயையும் நீங்கள் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியிலே நீங்கள் படிக்கின்றீர்கள் என்பதை முதலிலே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.